கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 8, 2025. கன்னி ராசிக்குரிய உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். உத்திரம் அனுகூலமான நாள். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல காரியங்களில் சாதகமான நிலை இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். பணியிடம் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒற்றுமை காணப்படும். உங்கள் வேலைப்பளுவை எளிதாக நிர்வகிக்க முடியும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பழைய செலவுகளை கட்டுப்படுத்தி புதிய முதலீடுகளை செய்யலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பங்குச் சந்தை முதலீடுகளில் லாபம் காணலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். வீட்டில் புதிய வேலைகளை முடிக்க ஏற்ற நாள். வாழ்க்கைத் துணையுடன் நேரம் செலவிடலாம். உடல் நலம். உடல் புத்துணர்ச்சி மிகுந்ததாக இருக்கும். மனநிலை அமைதியாக இருக்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். தேவைகளற்ற பொருட்களை ஏழைகளுக்கு வழங்கலாம். அஸ்தம் தேவைகள் பூர்த்தியாகும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் நிறைவேறும். பணியிடம். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். வேலைப்பளுவில் சிறப்பாக செயல்படலாம். உங்கள் திறமை நிரூபிக்க ஏற்ற நாள். புது வேலை தேடும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். கடன்களை குறைக்கலாம். முக்கிய சந்தர்ப்பங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கலாம். குடும்பம். உறவினர்களுடன் நல்ல உடன்பாடு காணலாம். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியளிக்கும். வீட்டு செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உடல் நலம். உடல் சோர்வு குறையும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடவும். கோவில் சென்று தீபம் ஏற்றவும். சித்திரை நெருக்கடிகள் குறையும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நாள். பல்வேறு நெருக்கடிகள் நீங்கும். பணியிடம்.
அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்களிடம் நம்பிக்கை காண்பிக்க வாய்ப்பு. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். பழைய கடன்களை முடிக்கலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். போட்டிகளை சமாளிக்க முடியும். குடும்பம். குடும்ப உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கைத் துணையின் ஆதரவு கிடைக்கும். வீடு தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம். உடல்நிலை திருப்தியாக இருக்கும். மனச்சோர்வு நீங்கும். பயணங்களில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடவும். பசுமாடு மற்றும் பறவைகளுக்கு உணவு அளிக்கவும்.